இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கீரை பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் பண்ணிடலாம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடாயில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறாங்க. சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம், ஒரு 10 பல்லாப்பு. அடுத்து வந்து நம்ம வரமிளகா, கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை வந்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நம்ம இந்த கடாயில் போட்டு கீரையை வேக தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணியவே நல்லா புழிஞ்சு போட்டுக்கோங்க. இது இருக்கிறதுலேயே நல்லா வெந்து வந்துடும். கீரை பார்க்க நிறைய இருக்க மாதிரி இருக்கும், வேக வேக சுருங்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம வந்து கரண்டி விட்டு இந்த மாதிரி கிண்டிக்குவோம். நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ அரைவாசிக்கு வெந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். ஒரு கிண்டு கிண்டி இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ கிட்டத்தட்ட முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. இனிமேல் வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. இப்போ இது போட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக தயிர் சாதத்துக்கு, சாம்பாருக்கு, எல்லா வெரைட்டி சாதத்துக்கும் நாம் இந்த கீரை பொரியல் சூப்பராக செட் ஆகி வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.